சவுண்ட் வரல. ஊம ஹாய் சொல்லி.
ஹாய்.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நான் உன்னை உனக்கு என்ன ஆடியோ வராதா?
ஹாய்.
இன்னொருத்தரை காட்டலாம். வராரா இல்லையான்னு அவர்கிட்ட கேட்கவே இல்லை நான்.
எனக்கு புரியல.
இவர் தான் என்னோட எனிமி.
நன்றி.
நன்றியா. இந்த வீடியோ நல்லா போச்சுன்னா உங்க எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கி தரேன்.
இப்படிதான் சொல்றீங்க 2 வருஷமா.
2 வருஷம்.
ஒரு சாக்லேட் கூட வந்தது இல்ல.
நீ ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
தெரியாது.
அதுக்குள்ள 2 வருஷமான்னு சொல்றது. அவளை அவளே ரசிச்சிட்டு இருக்கா யூடியூப் வீடியோல.
அவசரப்பட்டு மேலே ஏறிட்டு
கீழே இறங்க மாட்டேன். வெயிட் இல்லை, இறக்கு.
முடியாது. இறக்கு, எதுக்குல இருக்கு? ஏன் போக மாட்டேங்குது? போதும் போதும்.
அஸ்னி தான் அழகா இருக்கன்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல.
வேணாம் வேணாம் வேணாம். இதனாலே பெரிய பிரச்சனையா வருது நமக்கெல்லாம்.
ரந்திபுரம் ஏதோ சொல்றாங்க. உங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவங்க அக்கா பார்ப்பாங்க.
ஏ ஆகுது, ஏ ஆகுது.
ஆகுது.
பாட்டு இரவாக நீ சாங் போட்டு நேற்று போனேன் பாருங்க, செம்மையா இருந்துச்சு.
வீடியோல தான்.
ஐயோ.
நேற்று என்ன சொன்னா? என்ன பாட்டு?
இரவாக நீ சாங். அந்த பாட்டு இல்லை, ஜீவி.
உன் தங்கச்சி அவ்வளோதான் துணி வச்சிரு.
ஓவர் ரியாக்ட், ஓவர் ரியாக்ட், வீடியோக்காக over react.
Over react, over react, over react.
Girls கிட்ட மட்டும் தான் விளையாடுவியா? ஃபேனு இவன் மண்டை தான் தெரியுது.
பிசாசு கூடவே இருக்கு பிசாசு.
ஃபுல்லி கேர்ள்ஸோட மட்டும்தான் இருப்பார் விக்ரம். நோ பாய்ஸ் இல்ல.
காதல் மன்னன்.
உங்க ரியாக்ஷன்.
இல்லைன்னா வேற யாருக்காவது கொடு.
நாங்கள் டான்ஸ் ஆடலாம். ஒரே ஹுக் ஸ்டெப்ஸ். நீ க்யூட் க்யூட் எல்லாம் பண்ணுவேன். நான் க்யூட்டாக தெரியும். அஸ்னி வரியா?
ஏய்.
என்ன ஏன்? பேரண்ட்ஸ் சொன்னா தான் கிளிப்பு கொடுக்கப்படும்.
கொடுங்க ப்ரோ.
ரூல்ஸ் என்றைக்குமே எங்களுக்குள்ள மாறாது.
டேய், என்கிட்ட கிளிப் கொடு. எல்லாரையும் சொல்ல வருது.
கொடுங்க.
விக்ரம் சார் கிளிப் கொடுங்க.
விக்ரம் சார் கொடுங்க.
சூர்யா சார் கிளிப் கொடுங்க.
சூர்யா சார் மன்னிச்சுக்கோங்க, உங்களை முட்டைன்னு சொன்னதுக்கு.
மொட்டைன்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க.
முட்டை இல்லடி, மொட்டை.
மொட்டன் முட்டன் பொசுக்குன்னு.
மொட்டை.
ஏ, நான் எங்க கை வச்சேன்?
இல்லை, விக்ரம் சார்
இப்போ உன்னை மொட்டைன்னு தான் சொன்னான்.
இப்போ மொட்டைன்னு சொல்ற பத்தியா?
மன்னிச்சுக்கோங்க, விக்ரம் சார் மன்னிச்சுக்கோங்க, விக்ரம் சார் மன்னிச்சுக்கோங்க சார், வாய் பேச மாட்டேன் சார்.
இங்க பாரு. ஐயோ.
வாய் பேச மாட்டேன்.
சரிங்க.
Thank you.
இப்போ சொல்லி போட மொட்டைன்னு.
போடா.
பாத்தியா? அட்டைப்பட்டி.
யாரோ பார்த்துட்டு இருக்கா. ஓய்.
அவன் வேற எங்கேயோ மேல பார்த்துட்டு இருக்கான்.
ம். மம்மியவா?
மாட்டீங்களே, சிரிக்க மாட்டீங்களே, ஏன் சிரிக்க மாட்டேங்கிறீங்க? என்ன ரியாக்ஷன்டா?
என்னையே இங்க உட்கார வச்சிருக்கீங்க. இப்படி பண்ணலாம் சிரிக்கல. சிக் சிக் சிக். சிரிக்க வை, நீ அம்மா தானே, சிரிக்க வை. யார் சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சாக்லேட். ஓகே. ஆ, நீ ஏன் வரும்போது நல்லா வந்து இப்போ பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துருக்க?
நீ சும்மா.
பிளாக் பெயிண்ட் கூட பண்ண தெரியாத அஸ்மிக்கு டிசைனரா?
அது ப்ரஷ் நல்லா இல்லை, இல்லாட்டி அழகா பண்ணுவேன்.
ஆமா. நான் இப்படி போய் லேப்டாப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி. பிங்க் இல்லை, ஸ்கின் கலர். என்ன சாரி? No, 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 no.
அவங்க தான் உங்களுக்கு மேட்சிங்காக இருக்காங்க.
பரவாயில்ல.
எனக்கு பப்பு யார் பிரிண்ட் எடுத்து போடுறது?
பரவாயில்ல, போ.
நம்ம தானே செலக்ட் பண்ணோம்.
ஆமாம், நாங்கள் தான். போ. Sorry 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 sorry.
Print எடுத்து கொடுக்குது யார்?
பிரிண்ட் எடுத்து கொடுத்தா அஸ்வினி தானே பிரிண்ட் எடுத்து கொடுத்தா?
ஆமாம்.
இதை பிரிண்ட்
கரத்துக்கு யாரு?
சாரி. சாரி.
அவளோட ஸ்பெல்லிங் நீ அவ பேர் ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதிட்டா ஆருத்ரா. அவளோட ஸ்பெல்லிங் சொல்லு.
சொல்லுங்க.
ஷே, சொல்லுங்க, எழுத வேண்டாம், நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
AARUDH.
ஏ வருமாக்கும் உனக்கு. ஆருத்ரா இல்ல, ஆருத்ரா.
ARUDHRA.
சரி.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளை உன் பேர் கரெக்டாக எழுதிச்சு.
நீங்க அவங்களையே ஒன்று கம்மியாக போட்டால் நான் என்ன பண்ண?
சும்மா நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், அதான் வீடியோ.
பிரைன்.
ஐயோ, ஒரு மாதிரி பண்றேன். நிஜமா எப்பவுமே சொன்னது கரெக்ட். இந்த உலகத்துல ஒண்ணு எதுக்கு படைச்சாங்கன்னு தெரியல.
எதுக்கு தெரியுமா?
டார்ச்சர் பண்றதுக்கு.
அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
நீ பேசுறது அங்க கேட்காது, வால்யூம் அதிகமா பேசணும். நிஜமா நான் போட்டுருவேன் இப்படியே. ஒண்ணு யாராவது சைட் அடிச்சவங்க கூட ஐயோ இது பைத்தியம்னு நினைச்சு போயிடுவாங்க.
ஓகே, தெரியுதா உனக்கு மானிட்டர்?
எதுக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம்? தேவியானி, எதுக்கு இங்க கடைக்கு வந்திருக்கோம்?
ஏய், நான் நல்லாவே இல்லை.
அவ்வளோ அது எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
எதுக்கு வந்திருக்கேன்னா, இந்த தோசை கடைக்காரங்க நல்லா இருக்காங்க, அதனால. என்ன பேசுங்க.
என்ன பேசுற நிலைமையில இல்லை, எனர்ஜி இல்லை. சும்மா நாங்க கேஷுவல் வீடியோ எடுக்கிறோம். நீங்க என்ன தோசை சாப்பிடுறீங்க விக்ரம்? நீ உன் தட்டுல ஒண்ணும் வரல தானே?
இன்னும் வரல. வெயிட்டிங், கொசு தான் வருது.